நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பர்மா. புதுசா பார்க்கக்கூடிய நம்ம நண்பிகளுக்கு நம்ம ஷோரூம் எங்க இருக்கு, ஷோரூம் பேர் என்ன, ரெண்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம ஷோரூம் அவினாசி மெயினோட SAP theatre பக்கத்துலேயே sri marudhar silks.
S, கிட்டத்தட்ட 3 ஃப்ளோர்ல உங்களுக்கு சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸும் இப்போ கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபர்ல ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலியா வாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க வாங்கிட்டு போயிடலாம். இந்த வீடியோல என்ன ஆஃபரோட வந்திருக்கீங்கம்மா?
இந்த வீடியோவில் கேர்ள்ஸுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு சாரியோட ஆஃபரோட தாங்கண்ணா வந்திருக்கேன்.
சாரீஸ் ஆஃபர், copper pattu saree.
ஆமாம், இந்த காப்பர் பட்டு சாரி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் அதுக்குண்டான ஆஃபர் சாரீஸ் தான் இது. இதனுடைய கலர்ஸ் பாருங்க, இதனுடைய டிசைன் பாருங்க, நல்லா யூனிக்கான ரிச் லுக்கான ஒரு கலர்.
ஸோ ரெண்டு கலர் வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு பர்பிள் கலர் உங்களுக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஒரு பாட்டில் கிரீன்ல வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு இந்த சாரி. சாரி நல்லா இருக்குமா? என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
இதனுடைய சாரியோட MRP price வந்து பார்த்தீங்கன்னா 499 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேம்மா,
இப்போ நம்ம ஷோரூமில் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கான ஒரு சூப்பரான ஆஃபர் தான் இது. தீபாவளிக்கே இந்த ஸ்டாக் வந்து நிறையா போயிடுச்சு. இப்போ மக்களுக்காக கொடுக்கலாம், அடுத்து நியூ இயர் கிறிஸ்மஸ் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஃபர் போட்டுருக்கிறது. நீங்கள் 5 சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 1000க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 1000 ருபீஸ். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சாரியோட பிரைஸ் வெறும் 200 ரூபாய் தான்.
வெறும் 1000க்கு தான்.
எங்களுக்கு கலர் சொல்லணும்னா காமிங்கம்மா.
பார்க்கலாங்கண்ணா. இதோடைய கலர்ஸ் எல்லாம்
ஸோ நண்பிகளை, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா தீபாவளியில சேல்ஸ் ஆன இந்த சாரியை ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட சிங்கிள் பீஸினுடைய ப்ரைஸே நாங்கள் 500க்கு நம்ம ஷோரூம்ல சேல் பண்ணிட்டு இருந்த இந்த சாரி இப்போ நீங்கள் 5னா நீங்கள் காம்போ ஆயிடுங்க. 5னா எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 வரும். இப்போ அவ்வளோலாம் நீங்கள் கொடுக்கவே தேவையில்லை. வெறும் 1000 ருபீஸ்க்கு நீங்கள் 5 சாரி எடுத்துக்கலாம். இப்போவே வந்து பொங்கலுக்கு வாங்கி வைக்கணும்னாலும் தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு சாரிலையும் பார்த்தீங்கன்னா உள்ள பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு. தென் இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன். அதுக்குள்ள களைச்சி விட்டீங்க ராஜா காமிங்க. ஓகே, இங்க பாருங்க, இது வந்து ஒரு பேட்டர்ன். இந்த பக்கம் திரும்பிங்க, இதுதான் சாரியினுடைய கலர் உங்களுக்கு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா இது கிரீன் கலர் பல்லு. ஸோ அது உள்ள வரக்கூடிய டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு, கலர்ஸும் நிறைய இருக்கு. உங்களுக்கு குரூப் சாரீஸ் வேணாலும் தாராளமாக இதில் கொடுக்கலாம். 1000 ரூபாய்க்கு 5 பீஸு. மார்க்கெட்ல எங்க போனாலும் இந்த காப்பர் பட்டு சாரி நீங்க வாங்கவே முடியாது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்ன மொழி பண்ணும்?
கீழே போயிட்டு நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. நம்ம ஷோரூம்க்கு வாங்க.
எஸ், சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம ஷோரூம்க்கு வந்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கலெக்ஷன் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சாரீஸ் எடுக்க வந்தீங்கன்னா நீங்கள் ரெடிமேட் சுடிதார் எடுத்துக்கலாம், டாப் எடுத்துக்கலாம், கிட்ஸுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அதுவே நீங்கள் மென்ஸுக்குன்னு போயிட்டீங்கன்னா மென்ஸ் வேர் எடுத்துக்கலாம், அதுலேயே கிட்ஸ் வேர் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன் நம்ம கடையே ஒரு ஆஃபரில் தான் இருக்குது. நீங்கள் ஆஃபரில் எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்மா, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இந்த சாரி கூடவே இன்னொரு சாரி பக்கத்துல வச்சிருக்கீங்க, அது என்ன அது?
ஆனால் இது சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீஸ்னா
அப்படியா? இந்த 3 சாரி கலரும் காமிச்சிருங்களேன். இது காமிச்சிட்டு அப்படியே போயிடலாம். இது 3 கலர் பெண்டிங் இருக்கு. என்னென்ன கலர் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் ஷேட்ல வருங்க. மெரூன் அண்ட் ப்ளூ அண்ட் காம்பினேஷன்ல வரும் கொடுத்துருப்பாங்க.
அது என்ன கலர்? ஒரு குங்குமப்பூ colour, red colour.
red colour, red கலர்லேயே கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க.
அது என்ன கலர் அது?
ஒரு லைட் ஆஷ் கலர் மாதிரி, lavender colour.
யோசிக்கிறீங்க. okay, Lavender colour, ஆஷ்ல இல்லை லாவெண்டர் கலர். ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே காப்பர் பட்டு சாரீஸ் தான் உங்களுக்கு.
அதுலேயே உங்களுக்கு காப்பர்
நண்பிகளே மறுபடியும் சொல்லிடுறேன், 1000 ரூபாய்க்கு 5 பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம்.
சாரி.
மிஸ் பண்ணாதீங்க, உடனே கால் பண்ணி புக் பண்ணுங்க. இப்போ அடுத்து ஃபேன்சி சாரி காமிக்க போறீங்க. இது என்ன ப்ரைஸ்க்குமா கொடுக்குறீங்க?
இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 MRP price வருதுங்கன்னா.
ஓகேம்மா.
இது உங்களுக்கு தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன் தான். உன்னி கஸ்டமருக்காக உன்னை நம்ம ஆஃபர் ஃபேன்சி ஆஃபர் சாரி கொடுக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 1000க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? பரவாயில்லையா, கிட்டத்தட்ட 600 ருபீஸ் ஒர்த்துல இந்த ஃபேன்சி சாரி 4 எடுத்தீங்கன்னா 6 24 2400 வரும். 2400 வரும். என்ன ராஜா, கரெக்டா? ஸோ 2400 ரூபாயில் எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 1400 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. 1000 ரூபாய்க்கு 4 பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இவங்க 2 சாரி வச்சிருக்காங்க பாருங்க, பிங்க் அண்ட் எல்லோ. உங்களுக்கு கூட இன்னும் 2 சாரி எடுங்க, வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. உடனே கீழே போயிட்டு நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க நீங்க.
இந்த கலர்ஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்ல பிகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க, பேரட் கிரீன் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ஃபிளார் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ்ல மொத்தம் உங்களுக்கு 5 ஃபேப்ரிக் வரும். இதில் சாட்டின் கிளாத், ஜார்ஜெட், காட்டன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு எந்த மாதிரி சாரீஸ் ஒரு அஞ்சு கிளாத்ல வேற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் பாருங்க, உங்களுக்கு ஃபுல் பிங்க் கலர்லயும் ஒர்க் சாரீலையும் கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான். இந்த பேரட் கிரீன் பாருங்க, உங்களுக்கு பார்டர் கலர் வந்து பாத்தீங்கன்னா சாண்டல் ஃபுல் ஒரு ஹெவி ஒர்க் உண்டான சாரீஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேன்சி சாரீஸ். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரீஸ் பாருங்க, உங்களுக்கு கிரீன் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு ஃபிளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பார்க்க ஒரு நல்ல கலெக்ஷன் தான், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சாரீஸை. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர் சாரீஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா sky blue colour and pink colour sarees full ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான ஒரு சாரீ தான். இந்த சாரியில் எது பிடிச்சிருந்தாலும் சரி கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. இந்த சாரீஸ் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். இது 4 சாரீ நீங்கள் எடுக்கும்போது வெறும் 1000க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி கலர்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர்லேயும் ஒரு சாண்டில் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதனோட டிசைன் வந்து பாருங்க, உங்களுக்கு ஃபுல் மைல் சாரீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் ஆர் பல்லு வந்து கான்ட்ராஸ்ட்ல தான் தந்திருப்பாங்க. இந்த ஆரஞ்சு சாரீ பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் கிளாத்லேயே கொடுத்துருக்காங்க. பைப்பிங்கோட ஹெவி ஒர்க் சாரீஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சாரீ பாருங்க, இதுலயும் உங்களுக்கு சாண்டில் கலர் கொடுத்துருக்காங்க, கிரீன் கலர் ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ காமிச்சிருக்கிற எல்லா சாரீஸ்லயும் உங்களுக்கு எல்லா கலெக்ஷன் நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த ஆஃபர் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ இயர் ஆர் கிறிஸ்மஸ் இது கூட ஒரு சூப்பரான ஆஃபர் தான். இந்த ஃபேன்சி சாரியில் நீங்கள் 4 சாரீஸ் எடுக்கும்போது 4 சாரீஸ் எடுக்கும்போது 1000 ரூபா மட்டும்தான். இதுவே நீங்கள் பட்டு காப்பர் சாரியில் நீங்கள் 5 சாரி எடுக்கும்போது 1000 ரூபா மட்டும்தான். இந்த சாரீஸ்ல எது பிடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் கீழே போயிட்டு நம்பருக்கே உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. நம்ம ஷோரூம் அவினாசி மேடோட SAP theatre பக்கத்துலேயே sri marudhar silks. பாய்.